சென்னை திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புதிய திட்டம் ஒன்றை தமிழக அரசு செயல்படுத்த இருக்கிறது. கருங்குழி பூஞ்சேரி இடையே 32 கிலோமீட்டருக்கு புதிய சாலை அமைக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், தமிழ்நாடு அரசின் இந்த புதிய திட்டம்
தேங்காயை அப்படியே விற்கிறதை விட கொஞ்சம் மதிப்பு கூட்டி வித்தா பல மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃபிரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
குறித்தான முழு விவரங்கள்.
செங்கல்பட்டுக்கு முன்னதாக ஜிஎஸ்டி சாலையில் மதுராந்தகம் பகுதியில் இருக்கக்கூடிய கருங்குழியிலிருந்து ECR Poonjeri வழியாக புதிய சாலை அமைக்கத்தான் தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்த திட்டம் தொடர்பாக டிஆர்பி என்பவருடைய விரிவான சாத்தியக்கூறுகளுக்கான அந்த அறிக்கை தயாரிக்கிறதுக்குண்டான நடவடிக்கையில தமிழ்நாடு நெடுஞ்சாலை சாலை மேம்பாட்டு ஆணையத்திடம் இந்த கோரிக்கை வைத்திருந்தது. இதன் அடிப்படையில தான் இது தொடர்பான விரிவான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்க தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு நிறுவனம் தற்போது டெண்டர் கோரியிருக்கிறது. சுமார் 80 லட்சம் ரூபாய் செலவுல இந்த விரிவான சாத்தியக்கூறுகளுக்கான அறிக்கை என்பது தயார் செய்யப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அறிக்கையின் அடிப்படையில புதிய சாலை மூலமாக ECR சாலையில போக்குவரத்து திருப்பி விடக்கூடிய அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் மதுராந்தகம் முதல் தாம்பரம் இடையிலான அந்த போக்குவரத்து நெரிசல் என்பது குறையும். நாளுக்கு நாள் இந்த சாலையில போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில குறிப்பாக செங்கல்பட்டு திண்டிவனம் சாலையில ஒரு 65,000 கார்களும் தமிழ்நாடு தாம்பரத்திலிருந்து திண்டிவனம் சாலையில இருக்கக்கூடிய அந்த சாலையை கடக்கிறது 1 லட்சம் கார்களாக கடந்து செல்கிறது. இதன் காரணமாகத்தான் சென்னை திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில தான் கருங்குழி முதல் பூஞ்சேரி வரை 32 கிலோமீட்டருக்கு புதிய சாலை அமைக்க தமிழ்நாடு அரசு தற்போது டெண்டர் கோரியிருக்கிறது. இதன் அடிப்படையில் நிறுவனம் தேர்ந்தெடுக்கப்பட்டு விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் இதன் நடவடிக்கை என்பது தொடர் நடவடிக்கையாக மேற்கொள்ளப்பட உள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.